வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஆழ்வாரின் அறிமுகம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் இவர்களின் வரலாற்றை கண்டோம். முதல் ஆழ்வாரின் மூன்றாம் அவர் பேயாழ்வார். இன்று நாம் காண இருப்பது பேயாழ்வாரின் வரலாறு. சென்னை மாநகரில் மயிலாப்பூரில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில் கிணற்றில் செவ்வல்லி மலரில் அவதரித்தார். இவர் சித்தார்த்தி வருடம் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் அவதரித்தார். திருமாலின் நந்தகம் என்று சொல்லக்கூடிய வாளின் அம்சமாக தோன்றியவர்தான் இந்த பேயாழ்வார். இவர் பெருமாள் மீது அதீத அன்பும் பக்தியும் கொண்டவர். அதிகமாக பெய்யக்கூடிய மழைக்கு பேய்மழை என்றும், அதிகமாக வீசக்கூடிய காற்றிற்கு பேய்க்காற்று என்றும் கூறுவது வழக்கம். அதுபோல இவர் பெருமாள் மீது கொண்ட பக்தி மிகுதியால் ஆடுவார், பாடுவார், குதிப்பார். தன்னை மறந்த நிலையில் சுற்றித் திரிந்தார். ஆதலால் இவரை பேயாழ்வார் என்று அழைத்தனர். பல திருத்தலங்களுக்கு சென்று பெருமாளின் பெருமைகளை பாடி பரவி வந்தார். இவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு மூன்றாம் திருவந்தாதி என போற்றப்படுகிறது. மூன்றாம் திருவந்தாதியில் 100 பாடல்கள் கொண்டது. முதல் ஆழ்வார்கள் என போற்றப்படும் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இம்மூவரும் அயோனிஜர்கள் என்று கூறப்படுகிறார்கள். அயோனிஜர்கள் என்றால் கர்ப்பவாசம் செய்யாதவர்கள் என்று அர்த்தம். மூவரும் ஒரே ஆண்டு அடுத்தடுத்த நட்சத்திரத்தில் அவதரித்தனர். மூவரும் திருக்கோவிலூர் நகரிலுள்ள திருவிக்கிரம பெருமாளை தரிசித்து அதே நேரத்தில் பெருமாளின் அருளை பெற்று முக்தி அடைந்தனர். முதல் ஆழ்வார்களின் வரலாறு முற்று பெற்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.